ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய குடும்பத்துல இருக்கிற கோள்களை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? கோள்கள் ஒரு பார்வை அப்படிங்கறத அந்த டாபிக். ஓகேவா? சோ மொத்தமா இருக்கிற எட்டு கோள்களோட டீடைல்ஸ் வந்து பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா நமக்கு வந்து ஜியாகிரபிலையும் இந்த கொஸ்டின் கவர் ஆகுது, சயின்ஸ்லயும் கவர் ஆகுது. ஓகேங்களா? சோ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம சூரிய குடும்பத்துல எத்தனை கோள்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு கோள்கள் இருக்கு. ஓகேங்களா? சோ புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் அப்படிங்கிற எட்டு கோள்கள் இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த எட்டு கோள்களோட ஒவ்வொரு டீட்டெயிலா பார்க்கலாம். சோ முதல்ல புதன் முதல் கோள். ஓகேங்களா? சோ அதனுடைய டீட்டெயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து, ஓகேங்களா, சூரியன்ல இருந்து புதனுக்கு உள்ள தூரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லியன் கிலோமீட்டர். ஓகேங்களா? சோ மில்லியன் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல புதன் இருக்கு சூரியன்ல இருந்து. ஓகேங்களா? சூரியனை அது சுத்தி வரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தி எட்டு நாட்கள் எடுத்துக்குது. சூரியனை சுத்தி வரத்துக்கு எண்பத்தி எட்டு நாட்கள் எடுத்துக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சுழலுதல் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னைத்தானே சுத்திக்குது, தன்னைத்தானே சுழல்ற அந்த காலம் வந்து ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு நாட்கள். ஓகேங்களா? ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு நாட்கள். சோ துணைக்கோள்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறதால சூரியன் அதை விழுங்கிருச்சு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பட் சூரியன் புதனுக்கு துணைக்கோள்கள் அப்படிங்கிறது கிடையாது. சோ ரெண்டாவது கோளா இருக்கிறத பாருங்க, வெள்ளி. ஓகேங்களா? சோ இந்த வெள்ளிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன்ல இருந்து இதோட சராசரி தொலைவு அப்படிங்கிறது நூத்தி எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் கிலோமீட்டர். நூத்தி எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் கிலோமீட்டர். சூரியனை இது சுத்தி வரதுக்கு எடுத்துக்கிற நாள் அப்படின்னா இருநூத்தி இருபத்தி நாலு நாள். ஓகேங்களா? இருநூத்தி இருபத்தி நாலு புள்ளி ஏழு நாட்களை இது எடுத்துக்குது. இதோட சுழலுதல் காலம் அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். ஓகேங்களா? இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் வந்து எடுத்துக்குது. அடுத்து பாருங்க, துணைக்கோள்கள் இதுக்கும் கிடையாது, ஏன்னா சூரியனுக்கு பக்கத்துல இருக்கு. ஓகேங்களா? சோ அடுத்தது மூன்றாவதா நாம் வாழக்கூடிய புவி. ஓகேங்களா? மூன்றாவதா நம்ம வாழக்கூடிய புவி சொல்லுவாங்க. சோ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன்ல இருந்து one four nine point six. ஓகேங்களா? அதாவது நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல நம்ம இருக்கோம். எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இது சூரியனை சுத்தி வரதுக்கு எவ்வளவு நாள் எடுத்துக்குது அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களை எடுத்துக்குது. ஓகேங்களா? சோ தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் நான்கு வினாடிகள் எடுத்துக்குது. சோ இதன் காரணமா அந்த லீப் இயர் அப்படிங்கிறது நமக்கு உருவாகுது.
சாரி இங்க லீப் இயர் இதுதான் உருவாகும். ஓகேவா? துணைக்கோள்கள் அப்படின்னா ஒரு துணைக்கோள் இருக்கு. ஓகேங்களா? அதுதான் நிலா. அடுத்ததா நான்காவதா இருக்கிற கோள் வந்து செவ்வாய் வந்து பார்க்க போறோம். செவ்வாய் வந்து சூரியன்ல இருந்து இருநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அதோட சுழலுதல் காலம், அதாவது சூரியனை சுத்தி வர காலம் அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். தன்னைத்தானே சுத்திக்கிறது பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடங்கள் தன்னைத்தானே ஒரு தடவை சுத்திக்குது. ஓகேங்களா? சோ துணைக்கோள்கள் அப்படின்னா ரெண்டு துணைக்கோள்கள் இதுக்கு இருக்கு செவ்வாய்க்கு. ஓகேங்களா? அடுத்ததா ஐந்தாவது கோளான வியாழனை பார்க்க போறோம். சோ வியாழன் சூரியன்ல இருந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. சூரியனை ஒரு முறை சுத்தி வரணும்னா இதுக்கு பதினோரு வருடங்கள், அதாவது எக்ஸாக்டா பன்னிரெண்டு வருடங்கள், பதினொன்னு புள்ளி ஒன்பது வருடங்கள் ஆகும். ஒரு முறை தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் ஆகுது. ஓகேங்களா? இங்க அறுபத்தி ஏழு துணைக்கோள்கள் இருக்கு. அறுபத்தி ஏழு துணைக்கோள்கள் இருக்கு. சூரிய குடும்பத்திலேயே அதிக துணைக்கோள்கள் கொண்டது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியாழன் தான். ஓகேங்களா? அடுத்ததா சனிக்கோள் பார்க்க போறோம். இந்த சனிக்கோள் வந்து சூரியன்ல இருந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஓகேங்களா? சூரியனை சுத்தி வர்றதுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து வருடங்கள் ஆகும். ஒரு முறை சூரியனை சுத்தி வர்றதுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து வருடங்கள் ஆகுது. தன்னைத்தானே ஒரு முறை சுத்திக்கிறதுக்கு இதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் பதினான்கு நிமிடங்கள் ஆகுது. இதுல துணைக்கோள்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு துணைக்கோள்கள் இதுல இருக்கு. ஓகேங்களா? சனியில அறுபத்தி ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கு. அடுத்தது யுரேனஸ் பார்க்கலாம். யுரேனஸ் பாத்தீங்க அப்படின்னா சூரியன்ல இருந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இது ஒரு முறை சூரியனை சுத்தி வரணும் அப்படின்னா எண்பத்தி நான்கு வருடங்கள் எடுத்துக்கும். எண்பத்தி நான்கு வருடங்கள். ஓகேங்களா? சோ இது ஒரு முறை தன்னைத்தானே சுத்திக்கணும் அப்படின்னா பதினேழு மணி நேரம் தான் செலவு பண்ணுது. பதினேழு மணி நேரம் பதினான்கு நிமிடங்களா செலவு பண்ணுது. இதுல எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு துணைக்கோள்கள் இருக்குது. ஓகேங்களா? சோ கடைசியா நம்ம பார்க்க போறது நெப்டியூன். சோ நெப்டியூன் இருக்கு. சூரியன்ல இருந்து, ஓகேங்களா, சூரியன்ல இருந்து இதோட தூரம் நான்காயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு மில்லியன் கிலோமீட்டர். ஓகேங்களா? ஒரு முறை சூரியனை சுத்தி வரணும் அப்படின்னா நூத்தி அறுபத்தி நாலு வருடங்கள் இதுக்கு தேவை. நூத்தி அறுபத்தி நாலு வருடங்கள்ல தான் சூரியனை சுத்தி வர முடியும். தன்னைத்தானே ஒரு முறை சுத்திக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா பதினாறு மணி நேரம் பதினாறு மணி நேரம் மூன்று நிமிடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எவ்வளவு துணைக்கோள்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெப்டியூன்ல பதினான்கு துணைக்கோள்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.